ரெண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் தான். ஒன்று தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன், ஒன்று திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன். ஒன்று நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, ஒன்று ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸில் இருக்கிற வெஹிக்கிள் தான். இதுவுமே ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வண்டி தான் கொண்டு வந்துருக்கிறோம். வெறும் இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டி. டி ஐ டென் நியாஸில் ஒரு மேக்னா வெஹிக்கிள், அதுவுமே ஒரு சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர், எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு மூணு பலினோ பலினோ டைப்பில் இருக்கிற சேம் கிளான்ஸா, மொத்தம் ஒன்றில் ரெண்டில் நாலு வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம பாலாஜி கார்ஸ் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல் நமக்கு வருது. இப்போ தான் நியூ இயர் முடிஞ்சுது. நியூ இயர் முடிஞ்சு நமக்கு இப்போ அடுத்து பொங்கல் வருது. எல்லாருக்கும் இந்த திருநாள், தை திருநாள் வந்து ஒரு நல்ல ஒரு இதாக அமையணும். தமிழ் திருநாள் வந்து நல்லதாக அமையணும். எல்லார் வீட்லேயும் பொங்கல் பொங்கி ஒரு நல்ல ஒரு பொங்கலாக இந்த பொங்கல் வந்து நமக்கு அமையணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம கால் எடுத்து வச்சிருக்கிறோம். போன வருஷம் எவ்வளவு பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த திருப்பு இந்த வருஷம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஆண்டாக மாறணும். எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் கார் வாங்கி என்னையும் நல்லா வச்சுருக்கணும். ஸோ இது வந்து நம்ம வியூவர்ஸுக்கு நம்ம ரொம்ப வாழ்த்துக்களோட சொல்கிற விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை ஒவ்வொரு வீடியோலையும் ஹைலைட் பண்ணி காமிக்கிற நம்ம classic cars tamil ஹரியண்ணனுக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிக்கிறோம். அவர் மூலியமாக நம்ம வியூவர்ஸ் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே நம்ம பொங்கல் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். பொங்கலுக்காக கலெக்ஷன் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாற்பது வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஒரு சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் வண்டி கொண்டு வந்திருக்கோம். மூணு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து முப்பது லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் நம்ம வண்டி வச்சுருக்கிறோம். நிறைய கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மனசு நிறைவாக இருக்கும். வண்டிகளும் அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கிற வண்டிகளை பார்த்து பார்த்து எடுத்து பெஸ்ட் வண்டிகளை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறது மட்டும் தான் எங்களோட நோக்கம். கண்டிப்பாக நல்ல வண்டிகளை கொண்டு வந்திருக்கிறோம். இது ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, ஒவ்வொரு வண்டியாக பார்க்கலாம். எல்லாருமே தேடுற வெஹிக்கிள் தான். ஒரு சின்னதாக ஓட்டி படிக்கிறவங்களுக்கும் ஒரு ஃபீமேல் ஓட்டுறவங்களுக்கும் ஒரு பெஸ்ட்டாக மைலேஜ் கிடைக்கிறதுக்கும் எல்லா இடத்துலையும் ஈஸியாக பார்க் பண்ணுற மாதிரி வண்டி நம்ம தேடுறோம். அதுக்கு வந்து மாருதியில் போட்ட ஒரு பெஸ்ட்டு வெஹிக்கிள்னு இதை சொல்லலாம். மாருதியில் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் விஎக்ஸ்ஐ இந்த வண்டி வந்து ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி. அது மட்டும் இல்லாமல் திருநெல்வேலி நம்பரில் வண்டி அமைஞ்சிருக்கு. ஒரு நாலு டயருமே ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கிற ஒரு வண்டி தான். பாடியில் எங்கேயுமே ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் பார்க்க முடியாது. ஒரு பெஸ்ட்டாக ஒரு பாடி லைன் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். ரீபெயிண்ட் இது வரைக்கும் ஆகாத வண்டி, கம்பெனி சர்வீஸ் இருக்கிற வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இன்டீரியர் எல்லாமே ஒரு குவாலிட்டியாக லெதர் சீட் கவர் இருக்கிற வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் விண்டோ வந்து பவர் விண்டோ அந்த வண்டிக்கு வந்துடும். விஎக்ஸ்ஐ ஒரு பெஸ்ட்டு மைலேஜ் இருக்கிற கிடைக்கிற வண்டி. அது மட்டும் இல்லாமல் வெறும் எண்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற வெஹிக்கிள் தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் எண்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஆல்டோ விஎக்ஸ்ஐ நீங்கள் சொந்தமாக்கன்னு விரும்புனீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறோம். வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸை செஞ்சு தரலாம். மேலும் தொடர்புக்கு பாலாஜி கார்ஸை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம பாலாஜி கார்ஸ் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹூண்டாயில் ஒரு மேக்னா வெஹிக்கிள் தான். ஒரு ஐ டென் நியாஸில் ஒரு மேக்னா வெஹிக்கிள், அதுவுமே ஒரு சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். நம்ம கோயில்பட்டி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு பதிமூணு பதினொன்று ஒரு ஃபேன்சி நம்பரில் ஒரு பெஸ்ட் வண்டி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். பெட்ரோல் வேரியண்ட்டில் காம்பேக்டாக ஒரு சின்ன வண்டி வேணும், மேக்ஸிமம் எல்லா ஃபியூச்சரும் இருக்கிற மாதிரி வண்டி வேணும்னா இந்த வண்டி ஒரு நல்ல ஒரு தேர்வாக இருக்கும். மைலேஜாக இருக்கட்டும், மெயின்டெனன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப வந்து உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லி அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாடி எங்கேயுமே ஒரு ரெண்டு ஸ்க்ராட்ச் இருக்காது, ஒரு குவாலிட்டியான பாடி தான். இன்டீரியருமே நமக்கு வந்து கம்பெனியில் வர்ற ஓஇ சீட்டு தான், நல்லா குவாலிட்டியாக சீட்டை மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. A C, power steering, power window, central lock. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து டச்சு ஸ்க்ரீன் பதில் நமக்கு வந்து வண்டியில் வந்து ஓஇ இன்ஃபோடைன்மெண்ட் வந்து வந்திருக்கும். மற்ற எல்லா ஆப்ஷனுமே இதில் வந்துடும். ஸ்டீரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஸோ ஒரு பெஸ்ட்டு மெயின்டைன் உள்ள கம்பெனி சர்வீஸ் இருக்கிற வண்டி தான் அந்த வண்டி. இந்த one point two Kappa engine i ten நியாஸை சொந்தமாக்குன்னு விருப்பப்படுறவங்களுக்கு திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் ஒரு பெஸ்ட் ஆஃபராகவே செஞ்சு கொடுத்துடலாம். என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, அந்த நல்ல சிபில் லோன் மட்டும் வந்தால் போதும், நீங்கள் பணமே கொண்டு வர தேவையில்ல. கண்டிப்பாக அந்த வண்டிக்கு வந்து ஃபுல் லோன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறோம். மேக்ஸிமம் ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரமே இந்த வண்டிக்கு வந்து ஃபைனான்ஸ் அவைலபிளாக இருக்குது. மேலும் தொடர்புக்கு பாலாஜி கார்ஸை தொடர்பு கொள்ளலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டாட்டா ஒரு இந்தியன் ப்ராடக்ட்டில் ஒரு பெஸ்ட்டு ஒரு சேஃப்டி ஃபியூச்சர் இருக்கிற வண்டி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். டாட்டாவில் டியாகோ ஒரு சின்ன ஒரு ஹேட்ச்பேக்கில் ஒரு நல்ல வண்டினே சொல்லலாம் அந்த வண்டி இந்த செக்மெண்ட்டில். அதுவுமே ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டி. டிஎன் எழுபத்தஞ்சு மார்த்தாண்ட ரிஜிஸ்ட்ரேஷனில் இந்த வண்டி வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டெலிவரியான இருபத்தி அஞ்சு மேனுஃபேக்சரான ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். சேம் டிட்டோ ஒரு புது வண்டி ஈக்குவலான வண்டியை தான் அந்த வண்டி நம்ம சொல்லலாம். எக்ஸ் எம் ப்ளஸ், அதாவது ஒரு மிட் வேரியன்ட் வண்டி தான். இந்த வண்டியில் A C, power steering, power window, central lock, அது மட்டும் இல்லாமல் touch screen, reverse camera obviously வந்துடும். சீட் எல்லாமே ஒரிஜினாலிட்டியான ஃபேப்ரிக் சீட்டு தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு ஆறு ஏர் பேக் இருக்கிற ஒரு நல்ல ஒரு சேஃப்டி இருக்கிற பிளாட்ஃபார்ம் இருக்கிற ஒரு வெஹிக்கிள் தான் அந்த வண்டி வந்து. டாட்டாவில் தினமும் ஒரு அப்டேட் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வண்டியோட அப்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு வெல் மெயின்டைன் இருக்கிற அப்டேட் தான். அது மட்டும் இல்லாமல் இன்டீரியர் ஒரு குவாலிட்டியான இன்டீரியர் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டி நீங்கள் புது வண்டி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆன் ரோட்டில் புது வண்டி கிடைக்கும். அந்த புது வண்டி வாங்க விருப்பப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மாற்று தேர்வாக அமைஞ்சிருக்கும்.
வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஒம்பதாயிரம் ரூபா மட்டும்தான் அந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக அந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கலாம். நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாயில் ஒரு ஐ டுவெண்ட்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். அதுவுமே ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். வெறும் இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கிற வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு பெஸ்ட்டு வண்டினே சொல்லலாம். பாடி எங்கேயுமே ஒரு சின்ன டென்ட் ஸ்க்ராட்ச் பார்க்க முடியாது. ஒரு புது வண்டிக்கு இணையாக புது வண்டியாகவே இருக்கக்கூடிய ஒரு வண்டியை தான் கொண்டு வந்திருக்கிறோம். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா ரியர் பம்பரு, குரோம் கிட்டு எல்லாமே அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. ஆப்வியஸ்லி ஸ்போர்ட்ஸ் மாடலுங்கிறதுனால உங்களுக்கு அலாய் வீல் வந்திருக்கும். டயர் எல்லாமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் டயர் கண்டிஷன் இருக்குது. சீட் எல்லாமே ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு சீட் அந்த வண்டிக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டுமே இல்லாமல் ஒரு சிங்கிள் ஓனரில் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். ஆக்சுவலாக இது வந்து ஐவிடி கியர் பாக்ஸில் ஒரு பெஸ்ட்டு வண்டி தான் இதை சொல்லணும். A C, power steering, power window plus நமக்கு steering mount audio control, reverse camera, touch screen obviously வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு ஆட்டோமேட்டிக்கில் ஐவிடி கியர் பாக்ஸ் இருக்கிற ஒரு பெஸ்ட்டான வண்டினே இதை சொல்லலாம். ஸோ இந்த வண்டிக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸடு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நீங்கள் அது ஒரு கையில் ஆதார் கார்டு, ஒரு கையில் பேன் கார்டு ரெண்டுமே கொண்டு வாங்க. உங்களுக்கு சிபில் நல்லா இருக்கிற பட்சத்தில் அப்படியே அந்த வண்டிக்கு ஃபுல் லோன் செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு வண்டியுமே கொண்டு வந்திருக்கிறோம். ரெண்டுமே Alto L X I sorry Alto V X I plus top model vehicle தான். ஆல்டோவில் இன்றைக்கி விஎக்ஸ்ஐ ப்ளஸ் தான் டாப் மாடல். கே சீரிஸ் இன்ஜினில் ஆயிரம் சிசி வண்டி போட்ட வண்டி தான் இது. ரெண்டுமே ரெண்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் தான். ஒன்று தூத்துக்குடி ரிஜிஸ்ட்ரேஷன், ஒன்று திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷன். ஒன்று நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது, ஒன்று ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி சர்வீஸில் இருக்கிற வெஹிக்கிள் தான். ஒரு புது வண்டி வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு இந்த ரெண்டு வண்டியுமே ஒரு நல்ல தேர்வாக வந்து அமைஞ்சிருக்கும். கண்டிப்பாக பொங்கல் ஒரு செலிப்ரேஷனுக்கு ஒரு ஃபேமிலி வைபுக்கு வண்டி வாங்கணும் விருப்பப்படுறவங்க, சின்ன வண்டி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இந்த வண்டி வந்து ஒரு பெஸ்ட்டான வண்டியாகவே வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஒரு நாலாயிரம் டு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டி, ஒரு எந்த ஒரு டிஃபால்ட்டுமே இல்லாமல் ஒரு வெல்லாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு வண்டி தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சீட் கவர்ஸ் கூட இன்னுமே வண்டியில் வந்து நம்ம எடுக்கலை. அந்த அளவுக்கு குவாலிட்டியான வண்டி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ரெண்டு ஆல்டோ கேட்டன், இந்த கே சீரிஸ் இன்ஜினில் ஆல்டோ கேட்டன், இந்த ரெண்டு வண்டியுமே A C, power steering, power window, central lock, touch screen, reverse camera வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஏர் பேக்கு, ஏபிஎஸ் வந்துடும், இபிடி வந்துடும். ஒரு பெஸ்ட்டாக ஒரு வண்டி வாங்கணும், புது வண்டி வாங்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல தேர்வாக அமைஞ்சிருக்கும். டயர்லாம் நீங்கள் பார்க்கலாம், நாலாயிரம் கிலோமீட்டருக்கு என்ன ஓடி இருக்குமோ அந்த தேய்மானத்துக்கு டயர் தான் அந்த வண்டி வந்து. இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக்கணும் விருப்பப்படுறவங்க நம்ம பாலாஜி கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டிக்கு ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். ப்ரைஸ் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, ஒரு கையில் ஆதார் கார்டு, ஒரு கையில் பேன் கார்டு கொண்டு வாங்க. பெஸ்ட்டாகவே நீங்கள் பணமே கட்ட தேவை இருக்காது. சிபில் நல்லா இருக்கிற பட்சத்தில் இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கலாம்.
நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் அடுத்து நம்ம காட்டுற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பலினோ பலினோ டைப்பில் இருக்கிற சேம் கிளான்ஸா மொத்தம் ஒன்றில் ரெண்டில் நாலு வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். மூணு ரெண்டு மூணு பெட்ரோலு, ஒரு டீசலு, மூணு மேனுவலு, ஒரு ஆட்டோமேட்டிக்கு. ஸோ ஒன்றில் ரெண்டில் மூணில் நாலு வண்டி நம்ம பலினோ டைப் கொண்டு வந்திருக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர், ஒன்று நாற்பது ஓடி இருக்குது. திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனில் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு ஒரு ஃபேன்சி நம்பரில் ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. ஆல்ஃபாவில் அந்த வந்து டீசல் வண்டி. கண்டிப்பாக எல்லாருமே தேடுற வெஹிக்கிள் தான். மைலேஜுக்காக வேணும், அதுவும் லோக்கல் நம்பரில் வேணும், ஒரு டீசல் வண்டி வேணுங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வண்டி. A C, power steering, power window, central lock, push button start, alloy wheel with cruise control, infotainment, touch screen, reverse camera வரைக்கும் இந்த வண்டியில் வந்து அவைலபிளாக வந்துடும். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் ஒன்று நாற்பது மட்டுமே ஓடி இருக்கிற திருநெல்வேலி நம்பருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் செஞ்சு கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டிக்கு ஐம்பதாயிரம் ரூபா இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் கொண்டு வந்திருக்கிற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா பலினோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டெல்டா வேரியண்ட். இன்னைக்கு புது வண்டி எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா வருது. ஸோ இந்த வண்டி வந்து டெல்டா வேரியண்ட் தான். A C, power steering, power window, central lock, body எல்லாமே ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு பாடி லைன் தான். சீட் கவர்ஸ் எல்லாமே ஒரு பெஸ்ட் சீட் கவர்ஸ் அமைஞ்சு அமைஞ்சிருக்கும் இந்த வண்டிக்கு. ஓய் இன்ஃபோடைன்மெண்ட் டச் ஸ்க்ரீனோட வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த டெல்டா மாடல் வந்து நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் நம்ம கேட்குற விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். இதுக்கு முந்திர சொன்ன வண்டிக்கு நம்ம ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு லோன் பண்ணுறோம்னு சொன்னோம். இந்த வண்டிக்கு நாற்பதாயிரம் ரூபா கொடுங்க, கண்டிப்பாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெறும் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு ஆல்ஃபா வேரியன்ட் வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். A C, power steering, power window, central lock, push button start, cruise control, touch screen, reverse camera, அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்டு ஆட்டோவோட ஒரு ஆறு ஏர் பேக்கோட பெஸ்ட் ஃபியூச்சரோட இருக்கிற வெஹிக்கிள் தான் இன்றைக்கி நம்ம இதை கொண்டு வந்திருக்கிறோம். இன்டீரியரும் எக்ஸ்டீரியரும் ரொம்ப ஒரு நீட்டு க்ளீன் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு வெல்லான வண்டி தான் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வண்டி நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் நம்ம கஸ்டமருக்கு கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, நெகோசியபிள் தான். இதுக்கு முந்தின வண்டிக்கு ஐம்பது சொன்னோம், நாற்பது சொன்னோம். இந்த வண்டிக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபா கொண்டு வாங்க, இந்த வண்டியை நீங்கள் வந்து சொந்தமாக்கலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அதே பலினோ செக்மெண்ட்டில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டொயோட்டாவில் கிளான்ஸா. ஸோ சேம் டிட்டோ பலினோ மாதிரியே இருக்கும், ப்ராடக்ட் கிட்டத்தட்ட சேமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு we type வண்டி, மேபி டாப் மாடல் ஆல்ஃபா பலினோவில் எப்படியோ அதே டாப் மாடல் வண்டி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிங்கிள் ஓனர் வண்டி தான். வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற A C, power steering, power window, central lock, alloy wheel, push button start, அது மட்டும் இல்லாமல் ஓஇ இன்ஃபோடைன்மெண்ட்டோட ஒரு பெஸ்ட்டான வண்டி தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
நல்ல ஒரு பெஸ்ட் இன்டீரியரோட ஒரு டியூல் டோன் கலரில் ஒரு ஆறு ஏர் பேக்கோட ஒரு ஆட்டோமேட்டிக் வண்டி தான் அந்த வண்டி. ஆக்சுவலாக கிளான்ஸால் A C, power steering, power window, central lock, push button start, steering mount audio control, alloy வீலோட அந்த வண்டி வந்து அவைலபிளாக வரும். ஸோ இந்த கிளான்ஸா ஆட்டோமேட்டிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிங்கிள் ஓனர் முப்பத்தாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற வண்டிக்கு நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அதே எட்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா தான் கேட்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்த பளினோக்கு ஐம்பது ரூபா கட்ட சொன்னோம், ரெண்டாவது பார்த்த பளினோக்கு நாற்பது ரூபா கட்ட சொன்னோம், மூணாவது பார்த்த பளினோக்கு முப்பது ரூபா கட்ட சொன்னோம். அப்போ நான் இருபது ரூபா சொல்லுவோம் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. இல்லை, ஒரு கையில் ஆதார், ஒரு கையில் பேன் கார்டு ரெண்டுமே கொண்டு வாங்க. மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் லோனோட அந்த வண்டி வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா டிசைர் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஓனர் கண்டிஷனில் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு வெல் மெயின்டனான கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இருக்கிற வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கிறோம். டிஎன் அறுபத்தாறு ஒரு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் அந்த வண்டி நம்ம அவைலபிளாக இருக்குது. பாடி லைன் எல்லாமே நீட்டாக குவாலிட்டியாக அப்படி இருக்கும். Full and full company service ரெக்கார்டில் இருக்கும். விஎக்ஸ்ஐ வண்டி, பேஸ் மாடலுக்கு அடுத்த model. A C, power steering, power window, A C, power steering, power window, central lock, rear A C ரெண்டுமே வந்துடும். ஓஇ இன்ஃபர்டைன்மெண்ட் வந்துடும். வித் சிடி பிளேயரோட அந்த வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்கும். இன்டீரியர்லாம் குவாலிட்டியாக வெல் மெயின்டெனன்ஸான ஒரு இன்டீரியர் தான். கோயம்புத்தூர் நம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டு ஓனர் வண்டி. இந்த வண்டி விஎக்ஸ்ஐ வண்டி, பெட்ரோல் வண்டிக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸில் செஞ்சு தரலாம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்கிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதியில் சியாஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறு சிசியில் பெட்ரோல் வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு ஆல்ஃபா டாப் மாடல் வண்டி கொண்டு வந்திருக்கிறோம். சென்னை நம்பர் ரெண்டு ஓனரில் இருக்குது. ரெண்டாவது ஓனர் இங்கே நம்ம திருநெல்வேலியில் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ஒரு டாப் மாடல் வெஹிக்கிள் தான். பாடியில் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். ஆல்ஃபாங்கிறதுனால ஏசி பவர் ஸ்டீரிங் வந்துடும். அது இல்லாமல் நமக்கு அலாய் வீல்ஸுமே இந்த வண்டி வந்து அவைலபிளாக வந்துடும். பூட் ஸ்பேஸ் ஒரு வெல் மெயின் நிறைய பூட் ஸ்பேஸ் இருக்கிற வேணும் விரும்புகிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வண்டியாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இன்டீரியருமே ஒரு குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்கிற ஒரு இன்டீரியர் தான். அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டருமே கம்பெனி சர்வீஸ் தான் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. A C, power steering, power window, central lock, push button start, cruise control வரைக்குமே இந்த வண்டியில் அடிஷ்னலாக வந்துடும். அடன் ஃபியூச்சர்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டு ஓனர் வண்டி அறுபத்தி மூணாயிரம் மட்டுமே ஓடி இருக்கிற வண்டிக்கு நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸில் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக அந்த வண்டியை சொந்தமாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் பத்தாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா போதும், அப்படியே நீங்கள் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் செஞ்சு கொடுத்துருவோம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள்னு பார்த்தீங்கன்னா மாருதியில் டிசைர் செட்டக்ஸை ப்ளஸ் ஒரு டாப் மாடல் வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு வெல் மைண்டடான ஒரு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் ஒரு குவாலிட்டியான வண்டியை நீங்கள் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். செட்டக்ஸை ப்ளஸ்ங்கிறதுனால உங்களுக்கு வண்டி வந்து அலாய் வீல் வந்துடும். டயர் நாலு டயருமே நியூ டயர் இந்த வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு பெஸ்ட்டு வண்டியாக அந்த வண்டி வந்து அமைஞ்சிருக்கும். மைலேஜ் பெட்ரோலுக்கே உங்களுக்கு லாங் போனீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி ஒன்று வரைக்கும் பெட்ரோல் கிடைக்கிற மாதிரி மைலேஜ் உள்ள வண்டி தான். Leather seat cover, rear A C, A C, power steering, power window, central lock, push button start, cruise control, அது மட்டும் இல்லாமல் ஸ்டீரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோலோட அந்த வண்டி வந்து அவைலபிளாக நம்மகிட்ட இருக்குது. இந்த Dzire Z X I plus single owner வண்டி ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கிற வண்டியை நீங்கள் சொந்தமாக்குன்னு விருப்பப்படுறவங்க நம்ம திருநெல்வேலி பாலாஜி கார்ஸுக்கு வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறோம். ஏழு லட்ச ரூபா ஃபைனான்ஸ் ஈஸியாக அவைலபிளாக நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். மே மேலும் ஃபோட்டோ வேணும்னா மேலே நம்பருக்கு போனுங்க, ஃபோட்டோ போட்டுவிட்டோம். நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் அடுத்து நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா சியாஸ் தான். ஏற்கனவே ஒரு சியாஸ் ஒன்று போட்டிருந்தோம். இது ரெண்டாவது சியாஸ். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டு ஓனர் சிக்மா பேஸ் மாடல் வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது ஏசி பவர் ஸ்டீரிங் உள்ள மாடல் தான். பெஸ்ட்டான ஒரு வண்டி. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தி நாலு மதுரை ரிஜிஸ்ட்ரேஷனில் அந்த வண்டி வந்து இருக்குது. பாடி லைன் எல்லாமே ஒரு குவாலிட்டியான பாடி லைன் தான். டயர் லைன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் டயர் லைன் இருக்கிற ஒரு வண்டி தான் கொண்டு வந்திருக்கிறோம். நல்லா நீட்டாக குவாலிட்டியாக full and full leather seat cover plus rear A C இருக்கிற வண்டி தான். சீட் கவர்லாம் குவாலிட்டியாக நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வண்டி ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ஓயு இன்ஃபோடைன்மெண்ட் வித் சிடி ஆப்ஷனில் வந்துடும், ஸ்டீரிங் மவுண்டோட ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். இந்த ரெண்டு ஓனர் சியாஸை தொண்ணூத்தோராயிரம் கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கிற ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு நம்ம பாலாஜி கார்ஸ் திருநெல்வேலியில் கேட்குற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ஆப்ஷனில் செஞ்சு கொடுத்துடலாம்.